உங்கள் வீட்டில் ஒரு அறை, உங்களுக்குன்னு தனி அறை இருக்கணும். அந்த அறைக்குள்ளே நீங்கள் யாரையும் உள்ளே விடாதீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மற்றவங்களோட அறைக்குள்ளேயும் போகாதீங்க. மற்றவங்களோட அறைக்குள்ளேயும் நீங்கள் போகாதீங்க. உங்கள் அறைக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா உள்ளே விடாதீங்க. உங்கள் மனைவியாக இருந்தாலும் உள்ளே விடாதீங்க, உங்கள் அம்மாவாக இருந்தாலும் உள்ளே விடாதீங்க, உங்கள் அப்பாவாக இருந்தாலும் உள்ளே விடாதீங்க. உங்கள் ரூமுங்கிறது உங்கள் கோட்டை. உங்கள் ரூமில் நீங்கள் மட்டும்தான் அந்த ரூம், அந்த அறைக்குள்ளே இருக்க வேண்டியவர். மற்ற அனைவரும், உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்ற அனைவருமே அந்நியர்கள் தான். அதனால் உங்கள் அனுமதியெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. உங்கள் அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே நுழையவே கூடாது. அனுமதிங்கிறது எப்போவாவது ஒரு வாட்டி வருஷத்தில் இந்த மாதிரி தேதியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஜனவரி 1லேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே என்னுடைய அனுமதி எனது அறைக்குள் வந்து போவதற்கு, அல்லது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய அறைக்குள்ளும் மற்றவர்கள் போய் பார்த்துட்டு வரலாம். ஒரு 10ஆம் தேதி எல்லாம் ஒரு 4-5 நாள், அவ்வளோதான். 5 நாளைக்கு அனுமதி வந்து பார்த்துட்டு போகலாம். அவங்களுடைய மேற்பார்வையின் கீழ், அந்த அறைக்கு சொந்தக்காரரின் மேற்பார்வையின் கீழ் அந்த அறையை வந்து அவரவர் அறையை வந்து மற்றவர்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். அந்த குடும்பத்தில் உள்ள மற்றவங்க. அந்த அளவுக்கு ஒரு அறை என்பது உங்களுக்கானது. மற்றவர்களை வந்து உள்ள நுழைய விடாதீங்க. அது உங்களுடைய தனிமை. உங்களுடைய தனிமையை யாரும் இடையூறு செய்யக்கூடாது. உங்கள் தனிமையை நீங்கள் பாதுகாக்கணும். ஒரு அறை என்பது உங்களுடைய தனிமை சம்மந்தப்பட்டது. உங்கள் தனிமை ரொம்ப முக்கியம். உங்களுடைய தனித்துவம் அது. அந்த தனித்துவத்தை யாரும் இடையூறு செய்யக்கூடாது. ஒரு தனிமை என்பது ஒரு சுதந்திரம். அந்த சுதந்திரம் இருக்குல்ல, அந்த தனி மனித சுதந்திரம்ங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது, உங்கள் அறை தான். தனி மனித சுதந்திரம் என்பது உங்களுடைய அறை. உங்களுக்குன்னு ஒரு அறை இருக்கணும். அந்த அறைக்குள்ளே நீங்கள் மட்டும்தான் இருக்கணும். வேறு யாரையும் உள்ளே விடாதீங்க. சும்மா வந்து உங்கள் அறைக்குள்ளே வந்து அத்துமீறி நுழைஞ்சி உங்கள்கிட்ட கதை பேசுகிறது, உங்கள் பொருட்களை எடுத்து பயன்படுத்துறது, அதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. அதுதான் உங்கள் தனி மனித சுதந்திரத்தை நீங்கள் பாதுகாப்பதற்கான வழிமுறை. தனி மனித சுதந்திரங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு கூட உங்களுடைய தனிமைக்கான சுதந்திரம் தான். நீங்கள் தனிமையில் இருக்கும்போது அந்த எந்த இடையூறுமே நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. ஒரு வேலைக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட யாரையும் உள்ளே விடாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும். அதுதான் உங்கள் சுதந்திரம். தனி மனித சுதந்திரங்கிறது என்னென்னா, உங்கள் அறையை நீங்கள் தூய்மையாக செய்வதற்கான உரிமை உங்களுக்கு தான் இருக்குது. அதை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. உங்கள் அறையை தூய்மை செய்வது, உங்கள் அறையை நீங்கள் அழகுபடுத்துவது, அது மாதிரி அந்த அளவுக்கு உங்கள் அறை என்பது உங்கள் வீட்டில் உங்கள் அறை அல்லது ஒரு வீடு, ஒரு குடும்பம்னா 4 பேர் இருக்காங்கன்னா 4 வீடு இருக்கணும். அதுதான் ஒரு குடும்பம். கணவன் மனைவி, ஒரு கணவனோட அறைக்குள்ளே மனைவி போகக்கூடாது, மனைவியோட அறைக்குள்ளே கணவன் போகக்கூடாது. கணவனும் மனைவியும் அப்போ எங்கே தான் தாம்பத்திய உறவு வச்சுக்கிறதுனா அதுக்குன்னு ஒரு தனி அறை கட்டுங்க. அங்கே போய் 2 பேரும் தாம்பத்திய உறவு கடைபிடித்து விட்டு அவரவர் அறைக்குள் சென்று இரவு நேரத்தில் தனித்தனியாக தூங்க வேண்டும். தனித்தனியாக தூங்க வேண்டும். இரவு நேர ஒழுக்கம், தூங்குவதற்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தனித்தனியாக தூங்குவது தான் தூங்குவதற்கான ஒழுக்கம்.
ஓய்வெடுப்பதற்கான ஒழுக்கம் அது. தனிமையில் தூங்க வேண்டும். கட்டி பிடிச்சிட்டு, எனக்கு கட்டி பிடிச்சிட்டு தூங்கினா தான் தூக்கம் வரும், இதெல்லாம் சும்மா சும்மா ஏமாத்து வேலை. பிறரது தனிமையை இடையூறு செய்கிற அந்த பண்பிலிருந்து தான் உருவாகிறது இது போன்ற கருத்துக்கள், இது போன்ற வார்த்தைகள். உங்கள் அறைக்குள் உங்கள் அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே வரக்கூடாது. யாரையும் நீங்கள் அனுமதிக்கவும் அனுமதிக்காதீங்க. தவிர்க்க முடியாத காரணம், ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணம், இன்னொருத்தரை உள்ள கூப்பிட்டு ஏதோ ஒரு உதவி தேவைப்படுகிறது, உங்கள் அறையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுகிறது. ஒரு பெரிய கட்டில் போட்டிருப்பீங்க, பெரிய பீரோ வச்சுருப்பீங்க, அதை கொஞ்சம் அப்படி தூக்கி நகட்டணும், அப்போது மற்றவங்களோட உதவி தேவைப்படும். அந்த மாதிரி தான் தவிர்க்க முடியாத ஏதாவது உதவி இருந்தால் மட்டும் மற்றவங்கள உங்கள் அறைக்குள்ளே நீங்கள் வரவழைத்து கொள்ளலாம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மற்றவங்களுக்கும் அதே போன்று உதவி தேவைப்படும் போது உங்களை அழைப்பார்கள். அதனால் தவிர்க்க முடியாத தேவைகளுக்காக மட்டும்தான் இவர் நம்மளை கூப்பிட்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருமே அப்படி தான் கூப்பிடணும், அப்படி தான் இருக்கணும். எல்லாருக்குமே அந்த மாதிரி தவிர்க்க முடியாத தேவை என்பது இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு மட்டுமல்ல, அது எல்லாருக்குமே இருக்கும். உங்கள் அறைக்குள் யாரையுமே நீங்கள் உள்ளே விடக்கூடாது. அப்போ தான் நீங்கள் வந்து நீங்கள் ஆண்களாக இருந்தால் ஆண் சர்வாதிகாரத்திலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். சும்மா வந்து உங்கள் ஒய்ஃபோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் அம்மாவோ உங்கள் ரூம்குள்ளே அத்துமீறி உள்ளே நுழையிறாங்க, உங்கள் அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைஞ்சு எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறாங்க, எல்லா துணிமணிகளையும் அடுக்கி வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துகிட்டு அழகாக நீட்டாக எல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுட்டு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வழக்கம் போல் அவங்க அதை செய்கிறாங்க, அந்த வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. உங்களை சோம்பேறி ஆக்கிடுவாங்க. கடைசியில் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உங்கள் அறையை நீங்கள் தூய்மையாக வைத்திருப்பதற்கு உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் போயிடும். உங்களை வந்து சோம்பேறி ஆக்கிட்டு அவங்க வந்து தங்களுடைய அடிமைத்தனத்தை காட்டி விட்டு போயிடுவார்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து சர்வாதிகாரியாக மாறிவிடுவீர்கள், ஆண் சர்வாதிகாரியாக மாறிவிடுவீர்கள், அவர்கள் பெண் அடிமைகளாக மாறிவிடுவார்கள். அதனால் நீங்கள் முதல்ல ஆண் சர்வாதிகாரியாக ஆகாமல் இருப்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆண் சர்வாதிகாரத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆண்களே, நீங்கள் வந்து ஆண் சர்வாதிகாரியாக ஆகாமல் நீங்கள் எப்படி பாதுகாத்துக் கொள்வது, பெண் அடிமைகளிடமிருந்து நீங்கள் உங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது அப்படின்னா, உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒன்று அறை இருக்கணும். அந்த அறைக்குள்ளே உங்கள் மனைவி, அம்மா யாரையும் உள்ளே விடாதீங்க. உள்ளே விட்டு ஏதாவது வேலை செய்கிறது, துணிமணிகளை அடுக்கி வைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, இந்த வேலையே வேண்டாமா, நீங்கள் வெளியே போயிடுங்க. அப்போ அவங்க பெண் அடிமைத்தனத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பெண் அடிமையாகலாகி நாங்கள் வந்து ஆண் சர்வாதிகாரியாகி அந்த பழிப்பாவம் எங்களை வந்து சேரணுமா? போய் உங்கள் வேலையை மட்டும் போய் பாருங்கள், எங்கள் வேலைக்கு எங்களுக்கு ரெண்டு கை இருக்குது, நாங்கள் அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்கிடுவோம், போய் உங்கள் வேலையை மட்டும் போய் பாருங்கள், கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடணும்.
அது மாதிரி பெண்கள் வந்து அது மாதிரி யாராவது என் வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் யாராவது கேட்டிங்கன்னா, என் அறையை வந்து சுத்தம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா முடியாது அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு கை கால் எதுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க? எங்கள் வீட்டில் என் ரூம்லேயே எனக்கு நிறைய வேலை இருக்குது, அந்த வேலையை நான் பார்த்துக்குவேன், உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதிரி வேலை சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த மாதிரி அடிமைப்படுத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்கள் சர்வாதிகாரத்தை நீங்களே வச்சுக்கோங்க. உங்கள் சின்ன அறையை நீங்களே தூய்மை செய்ய முடியாதா? நாங்கள் என்ன எங்கே பார்த்தா உங்களுக்கு என்ன அடிமை மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுங்க. பயப்படாதீங்க.